இன்றைய உலகத்துல பஸ்ஸுல சீட்டுக்காக சண்டை, ரேஷன் கடையில வரிசைக்காக சண்டை, குழாயடியில் தண்ணிக்காக சண்டை, பக்கத்து வீட்டு பொருள் நம்ம வீட்டுக்கு வந்தா கூட சண்டை. இப்படி அற்ப விஷயங்களுக்காக சண்டை போடுற மனிதர்களை நாம தினமும் பார்க்கிறோம். ஆனா அந்த மனிதர் திடீர்னு மரணித்தார் என்ற செய்தி வந்தவுடன், நல்லாதான் பேசிட்டு இருந்தார், இப்பதானே பார்த்தேன், ரொம்ப நல்லவர் என்று எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறோம். அப்போ ஒரு கேள்வி, நேத்து சண்டை போட்ட மனிதனா இவர், இல்ல இப்ப புகழப்படுற மனிதனா இவர்? அற்ப விஷயங்களில் கோபப்பட்டு பெரும் நிம்மதியை இழக்கிறோம். அல்லாஹ் குரானில் சொல்கிறான், கோபத்தை அடக்கி மனிதர்களை மன்னிப்பவர்கள் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். குரான் 3:34. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பலவான் என்பவன் பிறரை வீழ்த்துபவன் அல்ல, கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்துபவனே உண்மையான பலவான். புகாரி. இன்று நாம் உயிருடன் இருக்கிறோம், நாளை யாருக்கும் உத்தரவாதமில்லை. அற்ப காரண சண்டையை விடுங்கள், அல்லாஹ்வின் திருப்தியை தேர்வு செய்யுங்கள். இன்னும் யார் மென்மையை இழந்தாரோ அவர் நன்மையை இழந்தவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சின்ன சின்ன கோபங்கள் நமது தன்மையையே மாற்றிவிடுகின்றன. அத்தகைய கோபத்திலிருந்து நம்மை மீட்டு நல்ல குணமுள்ளவர்களாக மாற்றவல்ல ரஹ்மான் நமக்கு துணை புரிவானாக. ஆமீன்.